B E O exam வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, அந்த எக்ஸாமுக்கான கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்முடைய அகாடமி சார்பாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஸ்கூல் புக்கை படிக்கணுமா, அப்படி இல்லைன்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டிகிரி லெவல் புக் படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து இந்த சிலபஸில் என்ன என்ன கண்டென்ட் இருக்குது, சேம் டைம் நம்ம எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் mathematical aptitude and mental ability test. So இதுல இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வினாக்கள் வந்து கேட்காங்க. ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து நம்ம எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி வேர் டு ஸ்டடி போடுவோம். ஸ்கூல் புக்கில் இருந்து டிகிரி லெவல் வரைக்குமே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். B E O exam வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, அந்த எக்ஸாமுக்கான கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்முடைய அகாடமி சார்பாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இதில் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கரண்ட் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம ஸ்கூல் புக்கை படிக்கணுமா, அப்படி இல்லைன்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி டிகிரி லெவல் புக் படிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் இது வந்து டிகிரி லெவல் எக்ஸாம். அப்படி பார்க்கும்போது ஸ்கூல் புக்கை மட்டும் படித்தா நம்ம வந்து பாஸ் பண்ண முடியாது. சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி ஸ்கூல் புக்கும் நல்லா படிக்கணும், சேம் டைம் நம்ம டிகிரி லெவல் புக்குமே வந்து நல்லா படிக்கணும். அப்படி நம்ம படிக்கும்போது மட்டும்தான் சிலபஸில் நல்லா படிக்க முடியும், சிலபஸை நல்லா படிக்க முடியும், சேம் டைம் நல்ல மார்க்குமே வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போ இந்த வீடியோ தொகுப்பு ஃபுல்லாகவே வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சிலபஸில் என்ன என்ன கண்டென்ட் இருக்குது, சேம் டைம் நம்ம எங்கே படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து ஒவ்வொரு யூனிட்ல இருந்து எத்தனை வினாக்கள் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த படியே வந்து நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்னை பொறுத்த மட்டும், யூனிட் ஒன்னை பொறுத்த மட்டும் ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ் லிட்ரேச்சர், அதாவது சங்க காலம் முதல் தற்காலம் வரை. ஸோ அந்த காலத்திலிருந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்குமே வந்து என்ன என்ன அப்டேட் இருக்குது அது எல்லாத்தையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்குது. இப்போ இந்த யூனிட் ஒன்ல இருந்து மட்டுமே கிட்டத்தட்ட இருபதுல இருந்து பதினெட்டு வினாக்கள் வந்து கேட்காங்க, கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது சங்க இலக்கியம்னா என்ன, சங்கம் பற்றிய குறிப்புகள்னா என்ன, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதினொன்று கீழ்கணக்கு நூல்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், இந்த டாபிக்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக்கை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தமிழ் புக்கில் ஐம்பெருங்காப்பியம்னா என்ன, சேம் டைம் ஐஞ்சிருங்காப்பியம்னா என்ன, பக்தி இலக்கியம்னா என்ன, தேவாரம்னா என்ன, திருமந்திரம்னா என்ன, பட்டினத்தர்னா யாரு, அதே மாதிரி வள்ளலார்னா யாரு, தாயுமானவர்னா யாரு அப்படிங்கிற மாதிரி எல்லா டாப்பிக்குமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகும். இது வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகத்தை பார்க்கும்போது ஈஸியாக வந்து அப்டேட் ஆகும். ஸோ இதுக்கான வேர் டு ஸ்டடி எல்லாமே நம்ம தனியாக கிரியேட் பண்ணி அந்த நீங்கள் இருக்கக்கூடிய ஏபிஜே அப்துல் கலாம் குரூப்பில் வந்து போஸ்ட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து யூனிட்டு ஒன்று. ஓகே, இதை பொறுத்த மட்டும் ஸ்கூல் புக்கும் ஸ்கூல் புக்கு மட்டும் படித்தா போதுமானது கிடையாது. எக்ஸ்ட்ராவுமே வந்து டிகிரி லெவல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ தாயுமானவர் இருக்காரு, வள்ளலார் இருக்காரு அப்படின்னா அவங்கள பற்றியுமே வந்து நம்ம டிகிரி லெவல் வரைக்குமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதுவுமே சேர்த்து அப்டேட் ஆகும். ரெண்டாவது history of English literature. So இதுலேருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வினாக்கள் வந்து கேட்காங்க. ஸோ இதை பொறுத்த மட்டும் ப்ரோஸ்னா என்ன, பொயட்ரினா என்ன, ஃபிக்ஷன்னா என்ன, ட்ராமானா என்ன, சேம் டைம் கிராமர்னா என்ன, ஸோ அதை பற்றி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ பதினெட்டு வினாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நல்லா இங்கிலீஷ் தெரியும் அப்படின்னா ஈஸியாக வந்து பதினெட்டுக்கு ஒரு பதினைந்து மதிப்பெண்ணோ ஒரு பத்தோ பதினாறோ வந்து எடுத்துடலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து இங்கிலீஷ் சரியாக வராது அப்படின்னா ஒரி பண்ண வேண்டாம். அடுத்து நம்ம என்ன யூனிட் நமக்கு நல்லா வருமோ அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த பதினெட்டு மார்க்கு ரெண்டாவது யூனிட்டுக்குமே வந்து where to where to study same time வந்து டெஸ்ட் பேஜுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் mathematical aptitude and mental ability test. So இதுல இருந்து கிட்டத்தட்ட பதினெட்டு வினாக்கள் வந்து கேட்காங்க. நிறைய பேருக்கு வந்து மேக்ஸ் வந்து நல்லா வரும், பதினெட்டுக்கு பதினெட்டு மார்க் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் இங்கிலீஷ் வந்து எனக்கு வராது அப்படின்னா ஒரு ஒரியும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு எந்த யூனிட் வந்து நல்லா வருதோ அதை நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண பாருங்க. வராத ஒன்றை தொங்கிட்டு இருக்க வேண்டாம். ஓகே, அப்படி மேக்ஸை பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே வந்து டேட்டா அனலைசிஸ்னா என்ன, சேம் டைம் டேபிள். இப்போ ஒரு பத்து பேருக்கு முன்னாடி வந்து யார் இருக்கா, பத்து பேருக்கு பின்னாடி வந்து யார் இருக்கா, சென்ட்ரா யார் இருக்கா அப்படிங்கிற மாதிரிமா வந்து கேட்பாங்க. சேம் டைம் எல்சிஎம்னா என்ன, ஹச்சிஎப்னா என்ன, பசில் வந்து பார்த்தீங்கன்னா சால்வ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி இது இருக்கும். சேம் டைம் வேலை மற்றும் நேரம். இப்போ பத்து பேர் சேர்ந்து ஒரு அஞ்சு நாளில் வேலையை முடிக்காங்க அப்படின்னா அஞ்சு பேர் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை எத்தனை நாளில் வந்து முடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரியுமே வந்து கேட்பாங்க. ஸோ மேக்ஸ் வரதவங்களுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மேக்ஸில் என்னென்ன டாபிக் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வேர் டு ஸ்டடியுமே போடுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா unit four general science. General சயின்ஸை பொறுத்த மட்டும் மொத்தமே இருபது மார்க் தான் வந்து கவர் ஆகுது. இந்த இருபது மார்க் நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா இப்போ பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி நாலு டாபிக் இருக்கு. இந்த நாலு டாபிக்ல உள்ள சப் டாபிக் என்னவோ அதை மட்டும் படித்தா மட்டும் போதும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பிசிக்ஸில் வந்து யூனி யூனிட்ஸ் அண்ட் மெஷர்மெண்ட் இருக்கு அப்படின்னா அதே மாதிரி law of motions and force, work, energy இருக்கு அப்படின்னா வேலை மற்றும் ஆற்றல்னா என்ன, சேம் டைம் வந்து அளவீடுகள்னா என்ன, பவர் ஆற்றல், சேம் டைம் வந்து எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரானிக்ஸ்னா என்ன, மின்னணுவியல்னா என்ன, அந்த மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஹீட்னா என்ன, அதாவது வெப்பம், ஒளி, ஒளி ஒன்று சத்தம், இன்னொன்று லைட்டு, ரெண்டையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி எலக்ட்ரானிக் டிவை டிவைசஸ் இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நோபல் பரிசு பெற்ற ஏதாவது சம்திங் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி படிக்கும்போது நம்ம ஸ்பெசிஃபிக்காக டாப்பிக்கில் உள்ளதை மட்டும் படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எடுத்துடலாம். ஓகே, ஸோ ஸ்கூல் புக்கும் படிக்கணும், சேம் டைம் டிகிரி லெவலுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் எல்லாமே பிசிக்ஸும் அப்படி தான், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இதுவுமே வந்து அடுத்தடுத்து அப்படி தான் படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் நமக்கு, அதாவது யூனிட்டு ஃபைவ் அண்டு சிக்ஸு ரெண்டுமே சேர்த்து என்ன இருக்குது அப்படின்னா வரலாறு, அதே மாதிரி இந்திய தேசிய இயக்கம், சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு, இந்த மூணுமே சேர்ந்து ஒரே யூனிட்ல வந்து கவர் ஆகுது யூனிட் ஃபைவ்ல. அப்போ இதை நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னா இந்தியா விடுதலைக்கு முன், இந்தியா விடுதலைக்கு பின். விடுதலைக்கு முன்ன வந்து எப்படி இருந்துச்சு, நம்ம இந்திய விடுதலைக்காக வந்து எந்தெந்த தலைவர்கள் வந்து பாடுபட்டாங்க, அவங்களுடைய பயோகிராபி, எங்கே வளர்ந்தாங்க, எங்கே பிறந்தாங்க, எங்கே வளர்ந்தாங்க, எங்கே இறந்தாங்க, இந்திய விடுதலைக்காக வந்து எந்தெந்த மாநிலத்தில் வந்து போருக்காக போரில் வந்து ஈடுபட்டாங்க, அங்கே வெற்றி என்ன, தோல்வி என்ன, அவர்கள் எழுதிய நூல்கள் என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து வரலாறு. இப்போ ரீசெண்டாக நடந்த இந்தியா பாகிஸ்தான் போரில் வந்து ஆப்ரேஷன் சிந்தூர்னா என்ன, இந்த போரில் இரண்டு முக்கியமான பெண்கள் இருக்காங்க, அவர்களுடைய பேர் என்ன, சேம் டைம் இந்த இந்த வா சிந்தூர் வாரில் வந்து எந்தெந்த மிசைலை வந்து நம்ம இந்தியன் ஆர்மி வந்து யூஸ் பண்ணாங்க, Indian army, Indian navy, Indian air force, இதனுடைய முக்கிய பங்களிப்பு என்ன, அதையுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து வரலாறு. ஐஎன்எம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஐஎன்எம் பொறுத்த மட்டும் இப்போ ஜவஹர்லால் நேரு, மகாத்மா கா மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் படேல் இவங்களுடைய பயோகிராபி, நம்ம இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட எல்லா தலைவர்களுடைய பயோகிராபி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கரண்டில் என்னென்ன சுச்சுவேஷனை வந்து நம்ம இந்தியா வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் அதை பற்றியுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி இந்திய அரசியலமைப்பு இப்போ நம்ம ஸ்கூல் புக் எடுத்தோம் அப்படின்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து சிவிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும், அதாவது குடிமியல் வந்து அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவை பொறுத்த மட்டும் இந்திய அரசியலமைப்பு வந்து அவைலபிளாக இருக்கும். அப்போ அதை ஃபோக்கஸ் பண்ணி நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா போதுமே தவிர சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். அதே மாதிரி நான் டிஎன்பிசிக்கு படித்தேன், ஸோ அதை இதை நான் இங்கே வந்து படிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பேசிக்காக உள்ளது வந்து ஓகே. ஆனால் டிஎன்பிசியோட எக்ஸாம் பேட்டர்ன் வேறு, டிஆர்பியோட எக்ஸாம் பேட்டர்ன் வேறு. இப்போ மகாத்மா காந்தி எங்கே பிறந்தாரு அது வந்து எல்லாருக்குமே ஒரே கொஸ்டின்ஸ் தான். ஆனால் அந்த கொஸ்டினை டிஆர்பியில் எப்படி கேட்பாங்க அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இந்த கூற்றுக, மேற்கோள்கள், ஸ்டேட்மெண்ட்டு, இது இந்த கொஸ்டின் எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஒரே லைனில் வந்து கொஸ்டின் வந்து கேட்க மாட்டாங்க, ஒரு பத்து லைன் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இருக்கும், ஆன்சர் வந்து ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த கொஸ்டினை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் மட்டும்தான் ஆன்சரை வந்து கொடுக்க முடியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி ஆகணும். ஓகே, ஸோ இந்திய அரசமைப்புமே வந்து இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து என்ன அப்டேட் இருக்குது அது வரைக்குமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் சிக்ஸை பொறுத்த மட்டும் physical geography and economic commercial geography of India. So geography அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு நாட்டுக்குமே வந்து ஒவ்வொரு புவியியல் அமைப்பு வந்திருக்கு. நம்ம இந்திய நாடு இருக்குது அப்படின்னா இந்திய நாட்டுக்குன்னு சொல்லி ஒரு புவியியல் அமைப்பு இருக்குது. நம்ம இந்திய நாட்டில் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து ஒரு புவியியல் அமைப்பு இருக்குது. இப்போ ராஜஸ்தான் இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான் வந்து ஒரு பாலைவன பகுதி. அப்போ அந்த அதுக்கான ஜியாகிரபிகள் என்ன? சேம் டைம் வந்து இப்போ தமிழ்நாட்டில் நீலகிரி நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து ஒரு புவியியல் அமைப்பு இருக்குது. அப்போ அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ திருநெல்வேலி தென்காசி இருக்குது அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி ஒரு ஜியாகிரபிக்கல் ஃபண்டமெண்டல் இருக்குது. அப்போ அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ பிசிக்கல் ஜியாகிரபி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இந்தியாவினுடைய புவியியல் அமைப்பு எப்படி இருக்கு, தமிழ்நாட்டின் புவியியல் அமைப்பு வந்து எப்படி இருக்கு, நம்ம இந்தியாவினுடைய சுற்றுலா தலங்கள் என்ன, தமிழ்நாட்டினுடைய புவியியல் சுற்றுலா தலங்கள் என்ன, சேம் டைம் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே வந்து என்னென்ன டூரிசம் பிளேசஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். Same time economic commercial of India. Economic அப்படின்னு பார்க்கும்போது பொருளாதாரத்தை பற்றி பார்க்கணும். ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த மட்டும் நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு. சேம் டைம் கமர்ஷியல் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்றுமதி இறக்குமதி இது எல்லாத்தையுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா யூனிட் ஆறு வந்து நல்லா கவர் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம யூனிட் த்ரீயை பொறுத்த மட்டும் மேத்தமெட்டிக்ஸில் வந்து பதினெட்டு மார்க் வந்து கவர் ஆகுது. யூனிட் ஃபோரை பொறுத்த மட்டும் இருபது மார்க் வந்து கவர் ஆகுது ஜென்ரல் சயின்ஸில். அடுத்து ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் அண்ட் கான்ஸ்டியூஷனல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மார்க் வந்து கவர் ஆகுது. அடுத்து இந்த யூனிட் சிக்ஸை பொறுத்த மட்டும் ஜியாகிரபி, எக்கனாமிக் அண்ட் கம காமர்ஸ் இதை பொறுத்த மட்டும் சிக்ஸ்டீன் மார்க் வந்து கவர் ஆகுது. அப்போ சிலபஸில் உள்ளதை மட்டும் படித்தா போதும், சிலபஸை தாண்டி ஒருபோதும் படிக்க வேண்டாம். ஸோ இப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா யூனிட் ஏழு. ஸோ இந்த யூனிட் ஏழை பொறுத்த மட்டும் general knowledge and current affair. So நடப்பு நிகழ்வுகள், அது மட்டும் இல்லாமல் பொது அறிவு. டெய்லியுமே வந்து நம்ம நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுற ஹேபிட் இருக்குது அப்படின்னா ஈஸியாக பத்துக்கு பத்து மார்க் வந்து எடுத்துடலாம். எப்போதுமே வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா தேவையில்லாமல் நம்ம மொபைலை ஸ்க்ரோல் பண்ணுறதை விட நியூஸ் பேப்பர், அதுவும் ஹிந்து, தமிழ், தினமணி, இந்த நியூஸ் பேப்பர் நம்ம ரீட் பண்ணும்போது நம்ம இந்தியாவில், நம்ம நாட்டில், சேம் டைம் ஃபர்தராக உள்ள வேற ஒரு நாட்டில் வந்து என்ன நடந்துகிட்டு இருக்கு, நம்ம தமிழ்நாட்டில் என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஃபண்டமெண்டல் எல்லாமே வந்து நமக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும். அதை அப்போ அதை பற்றியுமே வந்து படிச்சிடலாம். ஓகேவா? ஸோ நம்ம சிலபஸை படிக்க போகிறோம். சிலபஸை சார்ந்த ஒரு சில தகவல் வந்து டெய்லியுமே வந்து அப்டேட் பண்ண போகிறோம். அப்படி அப்டேட் பண்ணும்போது பார்ட் ஒன்றில் நூற்றி பத்து வினாக்கள் இருக்குது, நூற்றி பத்து மார்க்கு. ஈஸியாக வந்து நூற்றி பத்துக்கு ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸோ நைன்டி ஃபைவ் ப்ளஸோ ஈஸியாக வந்து எடுக்க முடியும். ஓகே, ஸோ இந்த பார்ட் ஒன்றுக்கு தேவையான வேர் டு ஸ்டடி எல்லாமே வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என் ஃப்ரெண்டு வந்து அப்படி பண்ணிகிட்டு இருக்காங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் வந்து இப்படி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, நான் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன், என்னைய பார்க்கல அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. மற்றவங்கள பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம ஒரு நம்ம வேலையை வந்து பார்க்க மாட்டோம். நம்ம வேலையை பார்க்கும்போது மற்றவங்கள வந்து நம்ம கேர் பண்ண மாட்டோம். ஸோ உங்களோட வேலை என்னவோ அதை ஃபஸ்ட்டு பாருங்கள், படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து பார்ட் டூவை பொறுத்த மட்டும் சைக்காலஜி, எஜுகேஷனல் சைக்காலஜி, கல்வி உளவியல், இதை பொறுத்த மட்டும் முப்பது மார்க் வந்து கவர் கவர் ஆகுது. இந்த முப்பது முப்பது மார்க் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா B Ed first sem, second sem, அதே மாதிரி ஃபோர்த்து சம், இதில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள், யார் யார் என்னென்ன கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க, எந்த நாட்டில் பிறந்தாங்க, இவங்களுடைய முக்கிய குறிக்கோள் என்ன, கல்விக்காக வந்து என்னெல்லாம் பாடுபட்டிருக்காங்க, அதை பற்றி வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் குழந்தைங்களை நம்ம எப்படி ட்ரீட் பண்ணணும். இப்போ சிக்ஸ் டு அதாவது ஒன்று டு ஆறு வரைக்குமே குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அந்த குழந்தைங்களுடைய மென்டாலிட்டி வந்து எப்படி இருக்கும், அந்த குழந்தைங்களை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், ஒரு பாடத்தை எப்படி அவங்கள வந்து கவனிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டெக்னிக்குமே வந்து இதில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, சேம் டைம் மத்திய மாநில அளவில் உள்ள மிக முக்கியமான கல்வி திட்டங்கள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த எஜுகேஷனல் ஸ்கீம்ஸ்லாம் என்ன, எப்போ கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது ஈஸியாக முப்பதுக்கு முப்பது மதிப்பெண்கள் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். ஓகே, ஸோ சைக்காலஜியை பொறுத்த மட்டும் ஒரு பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பத்து யூனிட்ல மிக மிக முக்கியமானது, அதாவது சிலபஸில் உள்ளதை மட்டும் படித்தா போதும், தேவையில்லாமல் எல்லாமே போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். ஓகேவா? ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸ்க்கு வந்து நம்ம எப்படி படிக்கணும், எங்கே படிக்கணும் அப்படின்னு சொல்லி வேர் டு ஸ்டடி போடுவோம். ஸ்கூல் புக்கில் இருந்து டிகிரி லெவல் வரைக்குமே வந்து அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் நம்ம கல்வி உளவியலை பொறுத்த மட்டும் அதுவுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி தனியாக நோட்ஸ் அப்டேட் ஆகும். அதையுமே வந்து நம்ம ஏபிஜே குரூப்பில் உள்ள எல்லா டீச்சர்ஸுமே வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ எல்லாமே ஆன்லைன் மோட் அப்படிங்கிறதுனால நீங்கள் இருக்கக்கூடிய குரூப்பை மட்டும் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே வந்து அந்த குரூப்பில் மட்டும்தான் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதையெல்லாம் தாண்டி தமிழ் தகுதி தேர்வு அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்குமே வந்து ஒன் ஆர் டூ டேஸில் வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகம், அதே மாதிரி ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் உள்ள சிறப்பு தமிழ், அதுக்கான டேட்டு அண்ட் எக்ஸாமுக்கான டைமுமே வந்து போடுவோம், ஷெடியூல் போடுவோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு சிலபஸை பார்க்கணும். ஆல்ரெடி குரூப்பில் சிலபஸ் இருக்குது. ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கணும். அதுவுமே ஒரு ஆறு செட்டு கொஸ்டின் இருக்குது. அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மூணாவது ஒரு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து பேசிக்கான கொஸ்டின் வந்து அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஓஎம்ஆர் சீட்டு ப்ளஸ் உங்களுடைய மதிப்பெண்களை வந்து ஷேர் பண்ணுங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பரில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா இனி வரக்கூடிய டெஸ்ட் எல்லாத்துலேயுமே வந்து ஓஎம்ஆர் சீட்டில் நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணும்போது இப்போ தமிழில் ஒரு ஐம்பதுக்கு ஒரு ஐம்பது மார்க் எடுக்கீங்க அப்படின்னா ஓகே, ஐம்பதுக்கு ஒரு இருபது முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது சம்திங் எடுக்கீங்க அப்படின்னா அதில் நீங்கள் எதில் வீக்காக இருக்கீங்களோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி சஜஷன் கொடுப்போம். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ பிஓ எக்ஸாமுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். School book and degree level book இது எல்லாத்தையுமே ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். So further update, where to study and notes, test டெஸ்ட்டுக்கான schedule எல்லாமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர்லையும் அதே மாதிரி டெலிகிராம் குரூப்லையுமே அப்டேட் ஆகும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா அப்டேட்டுமே வந்து கிளியர் ஆகும்.